ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்கு. சரித் சரசு சைலேஷு வனேஷு உபவனேஷு ச யத்ர க்வ ச ஆசன் ரிஷயஸ் தத்ர சந்நிஹிதோ ஹரஹ. Word by word meaning. Sarith நதிக்கரைகளுக்கு அருகில், சரஹ் சரஹ்சு மற்றும் ஏரிக்கு அருகிலும், சைலேஷு மலைக்கு அருகிலும், வனேஷு வனங்களில், உபவனேஷு மேலும் மேலும் இருக்கக்கூடிய உபவனங்களில், ச கூட, எத்ர எங்கெல்லாம், குவ எங்கெல்லாம், ச கூட, ஆசன் இருந்தனரோ, ரிஷய பெரும் முனிவர்கள், தத்ர அங்கு, சந்நிகித இருந்ததோ, ஹர சிவபெருமான். டிரான்ஸ்லேஷன். மோகினியை பின்தொடர்ந்து சிவபெருமான் எல்லா இடங்களுக்கும் சென்றார். நதிகள் மற்றும் ஏரிக்கரைகளுக்கு அருகில், மலைகளுக்கு அருகில், வனங்களுக்கு அருகில், உபவனங்களுக்கு அருகில், மேலும் எங்கெல்லாம் பெரும் முனிவர்கள் வாழ்ந்தார்கள் வாழ்ந்தார்களோ அந்த இர இடங்களுக்கு அருகிலும் சென்றார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மோகினி மூர்த்தி சிவபெருமானை பல இடங்களுக்கு இழுத்துச் சென்றாள். குறிப்பாக பெரும் முனிவர்கள் வாழ்ந்த இடங்களுக்கு அவரை மோகினி மூர்த்தி இழுத்துச் சென்றாள். இவ்வாறாக அவர்கள் அனைவரும் பெரும் முனிவர்கள் மற்றும் புண்ணிய புருஷர்கள் என்ற போதிலும் தாங்கள் சுயேச்சையானவர்கள் என்று நினைக்காமல் அழகிய பெண்களின் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு அழகிய பெண்ணின் முன்னிலையில் தான் முக்தியடைந்தவன் என்று ஒருவரும் எப்போதும் நினைக்கக்கூடாது. அதையே சாஸ்திரங்களும் பின்வருமாறு கட்டளையிடுகின்றன. மாத்ரா ஸ்வஸ்ரா துஹித்ரா வா நாவிவிக்தாசனோ பவேத் பலவான் இந்திரிய கிராமோ வித்வாம்சம் அபி கர்ஷதி. புலன்கள் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு பெரும் சக்தி படைத்தவையாகும்.
இதை பகவத்கீதையில் பகவான் பல இடங்களில் கூறுகிறார். இதனால் ஒருவர் மிகவும் கற்றறிந்தவராகவும் முன்னேறியவராகவும் இருந்தாலும் ஒரு அழகிய பெண்ணின் முன்னிலையில் அவர் சலனமடைய எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகவே ஒரு பெண் தனது தாயாகவோ தங்கையாகவோ அல்லது மகளாகவோ இருந்தாலும் அவளுடன் ஒருவர் தனிமையான ஓரிடத்தில் இருக்கக்கூடாது என்று ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் பத்தொன்பதாம் அத்தியாயம் பதினேழாவது பதம் எச்சரிக்கை செய்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரிபோல்.